வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ப்ரெட் ஆம்லெட் பார்க்கலாமா? டெய்லி நம்ம வந்து காலையில் இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா இப்படி தான் நம்ம சாப்பிட்றோம். சரின்னு இன்றைக்கி வீட்டில் ப்ரெட்டு இருந்தது, முட்டையும் இருந்தது. சரி இன்றைக்கி நம்ம வந்து ப்ரெட் ஆம்லெட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ரெசிபியை வந்து நான் உங்களுக்கும் நான் இதை எப்படி பண்ணுறேங்கிறத காட்டலான்ட்டு இன்றைக்கி நான் இந்த ரெசிபி ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாகவும் செய்யலாம், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இதை இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். நான் இப்போ இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடயே வந்து காரம் வந்து எனக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படிங்கிறதுனால நான் வரமிளகாய் பொடியும் மிளகு பொடியும் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெண்டுலேயும் அரை டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிடுவேன். காரம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அது ஆப்ஷனல் தான் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு. இது வந்து மில்க் ப்ரெட்டு இது, அதனால் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டுன்னா நீங்கள் இந்த கோதுமை ப்ரெட்டு கூட எடுத்துக்கிடலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டு ப்ரெட்டு தான் எடுத்தேன். ஆனால் இந்த ஒரு முட்டைக்கு நம்ம ஆம்லேட் ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த கலவை வந்து இன்னொரு ப்ரெட்டுக்கும் எக்ஸ்ட்ரா வந்தது. அதனால் இந்த ஒரு முட்டையை யூஸ் பண்ணிவிட்டு நான் மூணு ப்ரெட்டு வந்து நான் இதில் ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ இந்த முட்டை கூடையே நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி. தக்காளியும் உங்கள் விருப்பம்தான், நீங்கள் இது இல்லாமல் கூட பண்ணிக்கலாம். நான் இதே போல் ஒரு ப்ரெட் ஆம்லேட் வீடியோ வந்து பழைய வீடியோ போட்டிருக்கேன். விருப்பம்னா அதையும் பாருங்கள். அந்த மெத்தடு கொஞ்சம் வேறு மாதிரி போட்டிருப்பேன். நீங்கள் அதை அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்த ப்ரெட் ஆம்லெட் இதுலேயே நான் வந்து ரெண்டு வெர்ஷன் வந்து செஞ்சு காட்டியிருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், நான் இதை வந்து ஒரு கத்தியை வச்சுட்டு இந்த உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பாக்ஸ் போல் நம்ம சதுர வடிவில் கட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து இந்த பாட்டில் மூடிலாம் இருக்கும் இல்லையா, ரவுண்ட் ஷேப்பு, அல்லது நீங்கள் வந்து குக்கீஸ் கட்டர்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதை உபயோகப்படுத்தி நீங்கள் இந்த ப்ரெட்டை வந்து கட் பண்ணிக்கிடலாம். அது உங்கள் விருப்பம்தான். நான் இதை வந்து கத்தியை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இன்னொரு மெத்தடும் நான் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே நீங்கள் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இது போல் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். இந்த ப்ரெட்டோட பட்டர் போட்டு நம்ம செய்யும்போது கொஞ்சம் வாசனையும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் ஆயில் போடுறத விட பட்டர் போடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் ப்ரெட்டு சாப்பிட்றதுக்கு. அதனால தான் நீங்கள் வந்து பட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நான் வீட்டிலையே ரெடி பண்ண பட்டர் தான். இது எப்படி ரெடி பண்ணணுங்கிறத கூட நான் வீடியோ நான் கீழே நான் லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இதில் நான் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான் இந்த ப்ரெட் ஸ்லைஸை நான் இதில் வச்சுக்கிறேன். இந்த நடுப்பகுதியில் நம்ம கலந்து வச்சுருக்கிறோம் இல்லையா ஆம்லேட்டுக்கு, அந்த முட்டை கலவையை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். இது மில்க் ப்ரெட்டுங்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த அதுலேயும் இந்த முட்டையெல்லாம் சேர்த்தோன்னே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இதனால தான் நான் வந்து இது மில்க் ப்ரெட்டுங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் காரமான ஒரு இது வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்கிறதுனால நான் இந்த ஆம்லேட்டில் வந்து காரம் வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். மிளகாய் காரமும் இருக்குது, பெப்பர் இருக்குது, வர வரமிளகாய் பொடியும் இருக்குது. இப்போ நம்ம வந்து மெதுவாக இதை நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். நம்ம ரெண்டு பக்கமும் இது போல் நம்ம பட்டரில் வந்து நம்ம பொரிச்சு எடுக்கும்போது அந்த ப்ரெட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் பாருங்கள். நான் மறுபடியும் இந்த இன்னொரு ப்ரெட் இருக்கு இல்லையா, நான் அதையும் நான் போடுறேன் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த கோயில் ஃபங்க்ஷனில் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க இந்த ஊரில். அதில் அதில் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க எல்லாருமே நல்லா பேசி பழகி எங்களோட நல்லா பழகிக்கிறாங்க. என்னோடய சேனல்லாம் பார்த்துட்டு நல்லாயிருக்கு, நான் அதை பார்த்தேன், லைக் பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்பவும் நன்றி. இப்போ இந்த ப்ரெட்டை இதையும் அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு, பாருங்கள் உங்களுக்கு நான் இதை திருப்பி போடும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ப்ரெட்டை வந்து நான் அந்த நடுமத்தியில் நான் அதை கட் பண்ணலை, நான் அது அதுக்கு மேலேயே நான் இந்த முட்டை கலவையை வந்து நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இதுவும் ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. இது போல் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி கூட சாப்பிட்லாம். அருமையான இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் ஸ்வீட்டு சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதனுடைய ரெசிபி வேணாலும் நான் இன்னும் அடுத்தப்புறம் நான் போடுவேன், பாருங்கள்.
அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி நம்ம ப்ரெட் ஆம்லெட் ரெடியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது குழந்தைங்களுக்கு இந்த ரெசிபி. காரம் மட்டும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.